வணக்கம். சனிப்பெயர்ச்சி கடகராசிக்கு. தயவுசெய்து கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனம் தேவை. கொஞ்சம் சிரமங்கள், கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்திலே வந்து ஆட்சி உச்சம் பெறுகிறார். அதனால் என்ன பண்ணுவார்னா உங்களை ஆசையை தூண்டுவார். ஒரு சாதாரண காரை விற்றுட்டு புது கார் வாங்குவீங்க, லோன் போடுவீங்க, அந்த லோனை கட்ட முடியாது. ஒரு பழைய வீடு விற்றுட்டு புது வீடு வாங்குவீங்க, லோன் போடுவீங்க, லோனை கட்ட விட மாட்டார். என்ன காரணம்னா கடனை அதிகரிப்பார். எட்டாம் இடத்துக்கு வரும்போது கடன் அதிகரிக்கும். நண்பர்கள் பகைவர்களாவாங்க. சொந்தக்காரங்க உங்களுக்கு வந்து ரொம்ப தூரத்துக்கு போயிடுவாங்க. நிறைய விஷயங்களில் உங்களால் ஈடு கொடுத்து போக முடியாது. இருந்தாலும் மே மாதம் உங்களுக்கு பதினோராம் தேதிக்கு பிறகு நல்ல மாறுதல்கள் வரும். ஏன்னா குருவினுடைய நல்லாசையோடு இந்த ஐந்து மாதம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதை தாண்டிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். பதவி உயர்வு உண்டு, பதவி மாற்றங்கள் கூட உண்டு. அதுபோல் ஒரு நல்ல விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். எப்பவுமே கடவுள்களும் நவகிரகங்களும் ஒரு பக்கம் கெடுதல் செய்தால் ஒரு பக்கம் நல்லது செய்வாங்க. அதனால் கடகத்துக்கு ஒரு பக்கம் பிரச்சனை இருந்தாலும் ஒரு பக்கம் நன்மைகள் நடக்கும். கவனம் தேவை. அதிக நீ அதிக கால் வச்சிடக்கூடாது, அதை அதிக செலவு பண்ணிடக்கூடாது. சிக்கனமாக இருந்து இறை வழிபாடோடு இருந்தால் கண்டிப்பாக இந்த மே மாதத்துக்கு பிறகு மிகச்சிறந்த நல்ல வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவி அன்பு அதிகரிக்கும். வாழ்க்கையில் என்னென்ன உங்களுக்கு தேவை என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அவைகளெல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும். வாழ்த்துக்கள். வணக்கம்.